தடிகளை கைகளில் ஏந்தி 10-12 பார்சிகள் வரிசையாக அம்பேத்கர் முன் அச்சுறுத்தும் முறையில் நின்று கொண்டிருந்ததையும், அஞ்சிய பார்வையுடன் அவர்கள் முன் அம்பேத்கர் நின்றிருந்ததுமான காட்சி 18 நீண்ட ஆண்டுகள் கழிந்த பின்னும் என் மனத்திரையிலிருந்து மறையவே இல்லை. இன்று கூட அந்த நிகழ்ச்சியை என்னால் தெளிவாக நினைவுபடுத்தி பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் அதை நினைவுபடுத்தி பார்த்த எந்த ஒரு நேரத்திலும் என் கண்கள் கலங்காமல் இருந்ததில்லை என கூறிய அம்பேத்கரின் வாழ்நாளில் நடந்த மோசமான துயர்மிகு துயரம் என்ன? உயர்கல்விக்காக பரோடா மன்னர் கல்வி உதவித்தொகை மூலம் அம்பேத்கர் அமெரிக்காவுக்கு சென்றார். 1913 முதல் 1917 வரை நியூயார்க்கில் உள்ள கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பயின்றார். 1917இல் இலண்டனுக்கு சென்ற அம்பேத்கர் இலண்டன் பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரப் பள்ளியில் முதுகலை பட்டம் பயில சேர்ந்தார். ஆனால் அம்பேத்கர் கல்வியை முடிக்காமல் இடையில் இலண்டனிலிருந்து இந்தியாவுக்கு திரும்பும் நிலை அவருக்கு ஏற்பட்டது. ஏனென்றால் அம்பேத்கருக்கு பரோடா மன்னர் கொடுத்த கல்வி உதவிக்காக செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு உட்பட்டு 10 ஆண்டுகள் அங்கே சென்று வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்தது. எனவே பரோடா மன்னரிடம் பணிபுரிய சென்றவருக்கு அந்த பிரதேச இராணுவத்தில் கணக்காய்வு தலைவர் பதவி கொடுக்கப்பட்டது. ஆனால் எங்கே தங்குவது என்பதுதான் அம்பேத்கருக்கு மிகப்பெரிய பிரச்சினையாக இருந்தது. தனது மஹர் சாதி அடையாளத்தை மறைத்துக் கொண்டு விடுதிகளை தேடலாமா என்று யோசித்தார். ஆனால் அது பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதால் அதை கைவிட்டார். அம்பேத்கர் அவர்கள் அமெரிக்காவில் படித்த நண்பர்கள் பரோடாவில் இருந்தனர். அவர்களிடம் சென்றால் தன்னை வரவேற்பார்களா? வரவேற்பார்கள் என்று என்னால் உறுதியாக நினைக்க முடியவில்லை. தங்கள் வீட்டில் ஒரு தீண்டத்தகாதவனை அனுமதித்ததற்காக அவர்கள் சங்கடப்பட நேரலாம். எங்கு போவது, என்ன செய்வது என்று சிந்தித்துக் கொண்டே சிறிது நேரம் இரயில் நிலையத்திலேயே நின்று கொண்டிருந்தார் அம்பேத்கர். முகாமில் தங்குவதற்கு ஏதேனும் இடம் இருக்கிறதா என்று விசாரிக்கலாமே என்று அம்பேத்கருக்கு தோன்றியது. அந்த நேரத்தில் இரயிலில் வந்த அனைத்து பயணிகளும் இரயில் நிலையத்தை விட்டு வெளியே சென்றுவிட்டபடியால் அம்பேத்கர் மட்டும் தனியாக இருந்தார். எந்த சவாரியும் கிடைக்காத சில குதிரை வண்டிக்காரர்கள் அம்பேத்கரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருவரை அழைத்த அம்பேத்கர் முகாமில் ஏதேனும் தங்கும் விடுதி இருக்கிறதா என்று அவரிடம் கேட்டார். ஒரு பார்சி தங்கும் விடுதி இருப்பதாகவும் அங்கு பணம் கொடுத்தால் தங்கவும் சாப்பிடவும் இடம் தருவார்கள் என்று அவர் கூறினார். பார்சிகள் நடத்தும் விடுதி அது என்பதை அறிந்தவுடன் அம்பேத்கருக்கு மனதில் நிம்மதி ஏற்பட்டது. ஜொராஸ்ட்ரிய மதத்தை பின்பற்றுபவர்கள் பார்சிகள். அவர்கள் மதம் தீண்டாமையை பாராட்டுவதில்லை என்பதால் அம்பேத்கரை அவர்கள் தீண்டத்தகாதவனாக நடத்துவார்கள் என்ற அச்சம் தேவையில்லை என்று கருதினார். மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் நிறைந்த உள்ளத்துடனும் அச்சமற்ற மனத்துடனும் அவரது சுமைகளை குதிரை வண்டியில் வைத்துவிட்டு பார்சி விடுதிக்கு செல்லுமாறு கூறினார் அம்பேத்கர்.
பார்சியின் விடுதி பரோடாவின் இராணுவ முகாம் பகுதியில் இருந்தது. அங்கு அவருக்கு இடமும் தந்தார்கள். இரண்டடுக்கு மாடியைக் கொண்ட அந்த விடுதியின் தரைத்தளத்தில் விடுதி உரிமையாளர் தன் குடும்பத்துடன் தங்கியிருந்தார். மேல் தளத்தில் தனக்கு ஒதுக்கப்பட்ட அறைக்கு தனது உடைமைகளை எடுத்துக்கொண்டு அம்பேத்கர் சென்றார். அப்போது யதார்த்தமாக மேலே வந்த விடுதி உரிமையாளர் அம்பேத்கர் பார்சிகள் அணியும் சத்ரா, கஸ்தி போன்ற உடைகளை அணியாமல் இருப்பதை பார்த்து, யார் நீங்கள் என்று கேட்டார். உடனே அம்பேத்கர், நான் இந்து என சொல்ல, இது பார்சிகள் மட்டும் தங்கும் விடுதி, மற்றவர்களுக்கு அறை தர முடியாது, நீங்கள் இங்கே தங்க இயலாது என்று கூறி வெளியேற்ற முயன்றார். அதிர்ச்சியடைந்த அம்பேத்கர் தனது நிலையை எடுத்துக் கூறினார். சற்று இரக்கம் கொண்ட விடுதி உரிமையாளர் வரவேற்பு அறையில் உள்ள ரிஜிஸ்டரில் அம்பேத்கரின் பெயரை பார்சி பெயராக மாற்றி எழுதிவிட்டு தங்கிக் கொள்ள சம்மதித்தார். ஆனால் விடுதியில் ஸ்டோர் ரூமில்தான் தங்கிக் கொள்ள வேண்டும், மற்றவர்களுக்கு ஒதுக்குவது போன்ற அறைகளை உங்களுக்கு தர முடியாது என்றார். ஒரு நாளைக்கு அறை வாடகையாக 1.5 ரூபாய் தர வேண்டும் என்ற நிபந்தனையும் விதிக்கப்பட்டது. பேசுவதற்கு கூட யாரும் துணையில்லாமல் உடைந்த மர சாமான்கள் நிரப்பப்பட்டு சிறிது வெளிச்சம் கூட இல்லாமல் கிடந்த அந்த இரண்டு நிலவறை அம்பேத்கருக்கு வெறுப்பை ஏற்படுத்தியது. வவ்வால்களின் இருப்பிடமாக இருந்த அந்த இடத்தில் புத்தகங்களைத் தவிர அவருக்கு வேறு துணை கிடையாது. படித்துக்கொண்டே இருந்தார். சில நேரங்களில் அந்த மூச்சு முட்டும் அறையை நினைத்து வருத்தம் ஏற்படும். அப்போது எந்த இருப்பிடமும் இல்லாததற்கு இப்படி ஒரு இடமாவது இருக்கிறதே என்று தனக்குத்தானே வருகின்ற கோபத்தை அடக்கி ஆறுதல் சொல்லிக் கொள்வார். இராணுவத்தில் பணிபுரிய அரசு அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் பங்களாவில் தனக்கு இடம் அளிக்குமாறு பரோடா மன்னர் கீழ் இயங்கும் திவானுக்கு கடிதமும் அனுப்பியிருந்தார் அம்பேத்கர். ஆனால் அந்த கடிதம் உதாசீனப்படுத்தப்பட்டு ஒருவர் மாற்றி ஒருவர் என அதிகாரிகளின் மேசைகளில் மாறிக்கொண்டே இருந்தது. இப்படி அலைக்கழிக்கப்பட்ட அவரது பரோடா வாழ்க்கையின் 11ஆம் நாள் தடதடவென பலர் நடந்து வந்து அவரது அறையின் கதவை தட்டும் சத்தம் கேட்டது. பயந்து கொண்டு கதவை திறந்து பார்த்தபோது கையில் ஆயுதங்களுடனும் கம்புகளுடனும் ஒரு கூட்டமே நின்றிருந்தது. யார் நீ? ஒரு பார்சியின் பெயரை நீ எப்படி வைத்துக் கொள்ளலாம்? உன்னால் இந்த இடத்தின் புனிதம் வீணானது என்று ஆத்திரத்துடன் பேசினார்கள். அசம்பாவிதம் எதுவும் நடந்துவிடாமல் இருக்க எதுவும் பேசாமல் உடைந்து அழுது கொண்டு விடுதியை விட்டு வெளியேறினார் அம்பேத்கர். அப்போதுதான் அவர் உணர்ந்தார், ஒரு இந்துவுக்கு தீண்டத்தகவன் ஒரு பார்சிக்கும் தீண்டத்தகவன்தான். இது ஒரு மனிதனுக்கு நடந்த அவமானமில்லை, ஒரு சமூக அமைப்பு மனிதத்தை கொன்ற ஒரு நாள். அம்பேத்கரின் அந்த கண்ணீர்தான் இந்திய அரசியலை மாற்றியது.